அம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமுத்து சாமிகள் அருளி செய்திருக்கிறார் திருமூலர் மூவாயிரம் ஆண்டு இருந்து தவம் செய்து தமிழ் மூவாயிரம் அருளி செய்தவர் இது நமக்கு மந்திரம் என்றே கோற்றப்படுகிறது பன்னிரு திருமுறைகளை நான்கு பகுதிகளாகப் பிரிப்பார்கள் தோத்திர நூல்களாகவும் சாத்திர நூலாகவும் மந்திர நூலாகவும் புராண நூலாகவும் சங்க இலக்கிய நூலாகவும் பிரிக்கப்படுகிறது அவ்வகையில் இந்த திருமந்திரம் பத்து நூல்களாக பத்தாம் திருமுறையாக போற்றப்படுகிறது இது ஒன்பது தந்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது திருமூலருடைய வழியிலே மௌன குருவும் மௌனகுரு வழியிலே தாய்மானவரும் இருந்த ஒரு பரம்பரை என்று சொல்லக்கூடிய திருமூலர் மடம் நம்முடைய தருமையாதீனத்தினுடைய கீழ் அமைந்திருக்கிறது அது மௌன மடம் என்றும் திருமூலர் மடம் என்றும் தாய்மானவர் மடம் என்றும் சாரமாமுனிவர் மடம் என்றும் ஆதினம் என்றும் போட்டுவார்கள் மூல மந்திர குருவே யோக தந்திர குருவே மூலன் மறைவில் வரும் மௌன குருவே என்று சொல்வார் அப்படிப்பட்ட அந்த திருமூலருடைய வாழ்வியலை போற்றும் வகையில் திருவண்ணாமலை திருமூலர் ஆசிரமமும் நமது திருவையாறு தமிழையா கல்விக்கழகம் அவ்வை அறக்கட்டளை சென்னை திருமூலர் ஆய்வு இருக்கை இணைந்து செய்கின்ற இருபத்தி இரண்டாவது அனைத்துலக திருமந்திர தமிழ் ஆய்வு மாநாடு திருவண்ணாமலை நடப்பது அறிந்து மகிழ்ச்சி மாநாடு சிறப்புற உச்ச நீதிமன்றம் நீதி அரசர் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டு வாழ்த்துறையுடன் இருக்கிறார்கள் திருமூலர் எல்லா வகையிலேயும் மக்களை ஈடேற்றம் காண்பதற்காக ஒரு ஒரு சொல்லும் நமக்கு மந்திரமாக அமைகிறது யாவர்க்குமாம் ஆம் என்று சொன்னார் யாவர்க்கும் ஆம் என்று சொன்னார் எல்லாராலேயும் முடியும் என்று ஒரு பொருள் யாவருக்குமாம் என்று சொல்லுகின்ற போது எல்லா சமயத்தவர் எல்லா மதத்தவர் எல்லா இனத்தவர் என்றும் ஒரு பொருள் கொண்டுள்ளார் அதனால் யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை இறைவன் மீது முதலில் பத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னார் உங்களுக்கு முத்தி கிடைக்கும் அந்த இறைவனை வழிபடுவதற்காக பூ மலர் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார் என்னென்றால் பின்னே அவர் சொல்லுகின்ற போது பூக்கை கொண்டு அரணடி போட்டிகளார் என்று அப்பர் பெருமான் காட்டுவதற்கிடங்க பூவு நாள் இறைவனை துதிக்க வேண்டும் என்று பூவும் நீரும் இல்லாமல் எண்ணிலி பாவைகள் நழுவுகின்றாரே என்று திருமலர் சொல்லுவார் அப்போது பச்சிலையாவது இறைவனுக்கு இடுங்கள் என்று சொன்னார் பக்கத்தில் எங்கேயாவது பச்சில இருந்தால் அதை எடுத்து இறைவன் நிலப்போடு போடும் என்று சொன்னார் எனக்கு இறை வழிபாடு இல்லை ஆனால் எனக்கு முத்தி உண்டா என்று கேட்கின்ற போது அடுத்த வரியிலே சொன்னார் யாவருக்குமாம் ஒரு வாயுரை என்று சொன்னார் பசுமாட்டை பார்த்தால் அதுக்கு ஒரு பிடி பிள்ளை கொடுங்கள் என்று சொன்னார் நாங்கள் எல்லாம் நகரத்திலே வாழ்கின்றவர்கள் நாங்கள் எங்கள் மாட்டை வைத்து பராமரிப்பது அதனால் எங்களுக்கும் அது நாங்களே பாக்கெட் பால் முதல பயன்படுத்துகிறோம் என்று சொல்லுவார்கள் ஆயினால் அந்த வகையிலேயும் எனக்கு முத்தி கிடைக்காவிட்டால் வேறு வழி சொல்லுங்கள் என்று சொன்னார் மூன்றாவது சொன்னார் உண்ணும் உண்ணும்போது ஒரு பிடி என்று சொன்னார் இது எல்லாருக்கும் முடியும் பகுத்துண்டு பல்லுயிர் முதல் மூல தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வல்லுவர் பேராசாமன் காட்டினார் ஆனால் அதுவும் எங்களால் முடியாது நாங்கள் இருவரும் வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறோம் வருகின்ற வழியிலே நாங்கள் உணவகத்திலே உணவு அருந்து வருகின்றவர்கள் அதனால் எங்கள் அதற்கும் எங்களுக்கு வாய்ப்பில்லை எங்களுக்கு புத்தி கிடைக்குமா என்று கேட்கின்ற போது நான்காவதாக சொன்னார் யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே அடுத்தவர்களை பார்க்கின்ற போது அவர்களோடு இனிமையாக பேசுங்கள் அதுவே உங்களுக்கு வழிகாட்டும் என்று சொன்னார் அதனால்தான் கனி இருப்பாய் கவர்ந்தற்று என்று வள்ளுவர் பேராசான் காட்டினார் அப்பர் பெருமானும் கூட கனி இருக்க காய் கவர்ந்த கல்வனானே என்று சொன்னார் அதனால் இனிமையாக பேசுவது தூதுவர் அஞ்சுவர் இன்சொலால் என்று ஞானசம்பந்த பெருமானும் இனிய சொல் சொல்லுகின்ற போது அந்த யமன் கூட பயந்து ஒதுங்கி விடுவான் என்று சொல்லுகிறார் ஆகவே ஒரு மக்களை எளிமைப்படுத்தி ஆட்டுப்படுத்துகின்ற தன்மை திருமூலர் அந்த திருமந்திரத்திற்கு இருக்கிறது அப்படிப்பட்ட அந்த திருமூலர் நான்கு வகையை நமக்கு நெறிகளை காட்டி உத்திக்கு வழிகாட்டுகின்றார் யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு பிடி யாவர்க்கும் பிறர்க்கு இன்னொரு தானே என்று திருநீறு எல்லோரும் அணிய வேண்டும் அதை செய்தால் என்ன கிடைக்கும் என்று சொன்னால் நம்மை பற்றிய பாவங்கள் நீங்கும் புண்ணிய பேர் கிடைக்கும் கங்காளம் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீரே தாமாகில் தங்காவினை சாரும் சிவகதி சிங்காரமான சேவடி சேவரே என்று சொன்னார் கோயில்களை பராமரிக்க வேண்டும் கோயில்கள் இறைவனுக்கு பூசை நடைபெறாவிட்டால் நாட்டிற்கு ஆபத்து என்பதை தான் முதலாவதாக வழி செய்தார்கள் அந்த திரும திருக்கோயில்களை எந்த அளவிற்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவிற்கு நாடு சுமிச்சு பெறும் கோயில்களுக்கு எடுகின்ற குண்டங்கள் யாகசாலை குண்டங்கள் முதலீவைகளை காட்டுகின்றார் நமச்சிவாயின் பழம் இருக்கிறது அந்த பழத்தை தித்தித்தவாறே என்று சொல்லுகிறார் அதை யாரெல்லாம் சிவாய என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று பாட்டி காட்டுவதற்கெனங்க இவரும் அப்படி நமச்சிவாய பழம் நான் தின்று தின்னு கொண்டேன் அது தித்தித்தவாறே என்று சொல்லுவார் அது ஓரெழுத்தாது அவன் ஒருவனை திட்டுகின்ற போது கூட ஒருவனை திட்டுகின்றோம் சி போ என்று சொல்லுகிறோம் அந்த சி என்கின்ற மந்திரம் மிக உயர்ந்த மந்திரம் என்று திருமூலர் தான் காட்டுகின்றார் நாயோட்டு மந்திரம் ஞானமும் கல்வியும் என்று சொன்னார் அப்படி ஓரெழுத்து மந்திரம் என்று நம்முடைய மந்திர உபதேசத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அதை கூட அவர் புத்தி பஞ்சாக்கரம் என்கின்ற வகையிலே காட்டுகின்றார் இப்படி பல நிலைகளிலே திருமந்திரத்தை ஆய்வு செய்வது மிக சிறப்பு இதை நம்முடைய விழாவேந்தன் என்று நம்மால் பல காலம் அழைத்துக் கொண்டிருக்கின்ற கலைவேந்தன் அவர்கள் இது இருபத்தி ரெண்டாவது மாநாடாக அவர் தொடர்ந்து பல நேரங்களில் தன்னுடைய வாழ்வியலை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற கலைவேந்தன் அவர்கள் இதில் ஈடுபட்டு இந்த பணியை செய்வது பாராட்டுவதற்குரியது